நீங்க நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து என்ன ஸ்பெஷல், சண்டே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சிக்கன் எக் கிரேவி, மீன் வந்து ஃப்ரை பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் குட்டீஸ்லாம் வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க. இந்த எலிகுஞ்சு வந்திருக்காங்க, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்க. இது வந்து எங்க அம்மா வச்ச குழம்புங்க, கிராமத்து சிக்கன் குழம்பு. எங்க அம்மா எப்படி வச்சாலும் சூப்பரா இருக்கும். இன்னைக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து மீன் வாங்குறேன்னு சொன்னேன். எங்க அம்மா வந்து சிக்கன் போதும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு அம்மா வச்ச சிக்கன் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். கட் பண்ணு.
ஏய் உள்ள குந்திருக்கா சூடு.
அங்க போடா சாயே, சித்தி பக்கத்துல
அவினேஷ் சாப்பிட
நீ பேசாம.
சாப்பிடக்கூடாது. தண்ணி வராது.
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த ஈரல் தான். அது ஈரல் வந்து யாருக்கு பிடிக்கும்னா ரொம்ப எங்கள் சாய் கிருஷ்ணாவுக்கு தான் பிடிக்கும். நான் கேட்டு வாங்கிட்டு வந்தேன். அதுதான் நான் தேடி தேடி பார்க்குறேன், அதையும் காணும். சாய் உனக்கு ஈரல் வேணுமா? நான் சாப்பிட்டா? சாய் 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 ஈரல் வேணுமா? நான் சாப்பிட்டா?
சொல்லி
இந்தா. ஏய் பாப்பா,
தோசை
இங்க பாருங்க, இந்த துக்குனோண்டு வாண்டு இருக்குதுல்ல, அது வந்து அந்த முட்டையை குடஞ்சு குடஞ்சு சாப்பிட்டு முடிச்சிருச்சு. தக்ஷியா சம்பளம் உட்காரு, வச்சு பேசு.
இன்னைக்கு வந்து எங்க ஆத்தா வந்து கறி குழம்பு வச்சிருக்காங்க. குழம்பு ரொம்ப சூடா இருக்கு. எங்க ஆத்தா வச்ச குழம்பு, எங்க எங்க ஆத்தா வச்ச குழம்பு வந்து சூப்பரா இருக்கும்.
நேரா பார்த்து சவுண்டா பேசு.
நாங்க இன்னைக்கு சிக்கன் குழம்பு தான் செஞ்சிருக்கோம் எங்க ஆத்தா கையால. அப்புறம் என்ன ஸ்பெஷல் முட்டை, அதுக்கப்புறம்
ஆத்தா வந்து அதுல காயெல்லாம் போட்டு செய்வாங்கல்ல,
அதில் காயெல்லாம் போட்டு எங்க ஆத்தா செஞ்சு வச்சிருக்காங்க.
என்னென்ன காயெல்லாம் போடுவாங்க?
தக்காளி, உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் கத்திரிக்காய், அப்புறம் வந்து சிக்கனும் போட்டிருக்காங்க.
ஆ, கத்திரிக்காய். எதுக்காக போடுவாங்க அதை சொல்லு?
ஏன்னா சிக்கன் குழம்பு வைக்கிறாங்களே அதனால.
ம், சேர்த்து செரிமானம் ஆகுறதுக்காக போடுவாங்க.
சவுண்டு காட்டு குழம்பு கேட்குறா பாரு.
டேய் குழம்பு ஊத்திக்க,
ஈரல் மட்டும்
என்னமோ வெறும் சாப்பாடு சாப்பிட்றான்.
ஆ குழம்பு ஊற்றிக்க.
நீங்க தான் ஊத்தணும்,
சூப்பரான குழம்பு உரைக்கல.
சாயே அப்புறம் அடிச்சிருவேன்.
நீங்க தான் ஊத்தணும். எங்களுக்கு
சாய் குழம்பு ஊற்றி சாப்பிடு,
அவ்வளோ வேணாம்.
அப்பதான் மீன் தருவாங்க.
மீன் குழம்பு வச்சுதான் வச்சாச்சா?
சாய் வந்து இன்னைக்கு வந்து மீன் பிடிச்சிருக்கான், ஸ்லேபி மீன் பிடிச்சிருக்கான். அதை வந்து நான் வாஷ் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருக்கேன்.
ஸ்லேபி கிடையாது, ஸ்லேபி.
ஆ ஸ்லேபி எப்படியோ எனக்கு தெரியாது. மீன் பிடிச்சிருக்கான், அதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஈவினிங் வந்து ஃப்ரை பண்ணி அவனுக்கு வந்து கொடுத்துருவேன். நாங்கள் இப்படி தான் வந்து எல்லாரும் ஒன்றா இருக்கும்போது, ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கும்போது இப்படி தான் நாங்கள் வந்து ரவுண்டாக சாப்பிடுவோம்.
ஜாயின் ஃபேமிலியா? அப்பா அங்க, சுரே சுரேஷ் சித்தப்பா அங்க, எல்லாம் எங்க?
அதுதான் சொல்கிறேன், அவங்க வந்து அவங்க ரெண்டு பேர் மட்டும் எங்கள் ஃபேமிலியில் இப்போ ரெண்டு பேர் மட்டும் வெளியில் வந்து வேலை. அவங்க அப்பா வந்து ஃபாரின் போயிட்டாங்க, சாயோட அப்பா வந்து பெங்களூர் போயிட்டாங்க. அதனால் நாங்கள் மட்டும்தான் இப்போ இங்கே இருக்கிறோம்.
சுத்தி சுத்தி அது ஈரல் வேணுமா? அதனால எனக்கு முட்டை தருதான்.
ஸோ ஓகே, இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதெல்லாம் நாங்கள் ஒன் போன வருஷம் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டது, இந்த வருஷம் தான் ஜாயின் பண்ணி சாப்பிட்றோம்.
என் முட்டை வேணாம், சாப்பிட்டியா? ஆ? சுத்தி சுத்தி இதுல வந்து முட்டை இருக்கு, அது நச்சு சாப்பிடு, சூப்பரா.
ஸோ ஓகே, நாங்கள் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறேன். ஸோ ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
குழம்பு கொஞ்சம் தட்டுல ஊற்றிக்க,
அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க.
நானே
வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கொஞ்சமா ஊற்றிக்கிட்டு அப்புறம்
பாய்.